சரிதானே? உலக தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கை மட்டக்களப்பு சித்தாண்டிலாம் நிற்கிறோம். தாண்டி மாவடிவம்பில் நிற்கிறோம். ஏன் எதுக்குன்றதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பார்க்கறதுக்கு முதல்ல புதுசாக வர உறவுகள் சகோதரங்கள் பழமையாக சொல்கிறேன், சிறப்பாக செய்கிறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம்.
வணக்கம்.
என்னடா ஃபாதர், இந்த உதவியை வந்து ஆஸ்திரேலியாவில இருந்து எங்களுக்கு இந்த கிடைக்கப்பட்டது 30,000 பணம் அனுப்பியிருந்தவங்க அந்த உதவியை, கல்விக்கான உதவியை கொடுக்க சொல்லி, அப்போ இருக்க நல்ல பாடம் இருக்கிறவங்க கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அப்போ அந்த ரீதியில் ஃபாதர்கிட்ட கொடுத்தா ஃபாதருக்கு தெரியும். அப்போ நாங்கள் இதை நாங்கள் ஒரு கையளிக்கிறோம் ஃபாதர். அப்போ அனுப்பின உறவுக்கு என்ன ஃபாதர் நீங்கள் சொல்லுவீங்க?
இது ஒரு நல்ல ஒரு காரியம். கிறிஸ்துமஸ் காலத்தில் பிள்ளைகளுக்கு, மறைக்கல்வி பிள்ளைகளுக்கு ஒளி விழாக நாங்கள் வைக்கிறது. அவர்களுக்கு பல விதத்திலும் உதவி, கொப்பிகள் மற்ற அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது வழக்கம். பலரும் உதவி செய்திருக்கிறார்கள். நீங்களும் இந்த கொப்பிகளை கொடுக்கின்றீர்கள். ஆகவே இந்த கொடுக்கின்றவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுக்களையும் செலுத்துகின்றோம். மேலும் இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி.
உலகத் தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மாவடிவம், இலங்கை மட்டக்களப்பு மாவடிவம்பில் நிற்கிறோம். எதுக்காகன்னு சொன்னால் ஒரு உதவி திட்டம் ஒன்று வந்திருக்கு. எப்படின்னு சொன்னால் ஒரு கல்விக்கான உதவி திட்டம். ஆஸ்திரேலியாவில இருந்து பேர்களை சொல்ல வேணாம் தம்பி, வாட்ஸ்அப் நம்பரை சொல்லுங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து 80 70 80 70. ஒரு 30 காசு அனுப்பியிருந்தால் அது இறுக்கமான பாடுற பிள்ளைகளுக்கு கல்விக்கான உதவிகளை கொஞ்சம் செய்யுங்க. அந்த ரீதியில் வந்து தலைவர் RDS தலைவர் இருக்கார், அவரை கொஞ்சம் கதைப்போம். ஓ தலைவர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
என்னடா தலைவர், எங்களோட AP Mello YouTube channel ஊடாக மாவடி கிராமத்துக்கு நாங்கள் உதவிகளை செய்கிறோம்.
ஆமாம்.
அந்த ரீதியில இப்போ கல்விக்கான உதவிகள் நாங்கள் செய்கிறோம்.
ஆம்.
இப்போ இதுகளை பற்றி உங்க நிலப்பாடு என்ன தலைவர்? இப்போ என்ன சொல்றது? அது உதவி செய்கிற உறவுகளுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
ஓ, அநேகமாக இது இந்த மாவடி கிராமம் வந்து மிகவும் வறிய ஒரு கிராமம். அடிப்படை தொழில் வசதி இல்லாத ஒரு கிராமம். அன்றாடம் கூலி வேலை செய்து இங்கே தங்களோட அன்றாட வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கிறவங்க தான் இந்த மாவடி கிராமத்து மக்கள். அந்த வகையில தான் நீங்க இதோடு நீங்கள் 2-3 தடவை வந்து என்னோட சில உதவிகள் கஷ்டப்பட்டவங்களுக்கு விதவைகளுக்கு என்று சொல்லி செய்திருக்கிறேன். இதுவும் நீங்க செய்கிற ஒரு நல்ல உதவி தான் இது. ஏன்னு சொன்னா இது கல்வி, கல்வி இல்லையில் வாழ்க்கை இல்லை. கல்வி எங்களோட இரு கண்கள் என்று சொல்லி நாங்களும் படிச்சிருக்கிறோம், நீங்களும் படிச்சிருப்பீங்க, அறிஞ்சிருப்பீங்க. ஆனால் இந்த கல்விக்கு நீங்க செய்யற உதவி என்றால் அது ஒரு அளப்பெரும் உதவி. உங்களூடாக எங்களை இந்த சிறார்களுக்கு, இந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த அபியாச கொப்பிகள், நல்ல தரமான கொப்பிகள், ஒரு பேஜஸ் கொப்பி எல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் கொடுப்பது வந்து சொன்னா மற்றது புத்தக பேக், இது அவங்களோட கல்விக்கு ஒரு முதற்படி என்றுதான் என்னால் சொல்ல முடியும். எனவே இது போன்று உங்களோட பணிகள் மென்மேலும் இன்னும் இந்த கிராமத்துக்கு தொடர வேண்டும் என்று சொல்லி கேட்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கதைப்போமா?
குட்டி தம்பி வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். குட்டி தம்பியோட பேர் என்ன?
சஸ்பின்.
அஸ்வின். எந்த ஸ்கூல், எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
2.
ரெண்டாம் ஆண்டா? எந்த ஸ்கூல் போகிறீங்க?
மாவடிவேம்பு ஸ்கூல்.
மாவடி. சரி, இந்த உதவியை எங்களுக்கு தந்த மாமாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
நன்றி.
நன்றின்னு சொல்றீங்களா? ம், சரி, ஓகே. வணக்கம் தம்பி.
வணக்கம்.
வணக்கம். என்னடா தம்பி, ஆஸ்திரேலியாவில இருந்து இந்த உதவியை செய்திருக்கிறாங்க. ஒரு மாமா ஒரு ஆள் செய்திருக்கிறாரு. அவர் பேர் சொல்ல விரும்பல. அவர் வந்து அவரோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து 8070, சரிதானே? அந்த மாமாவுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த வறுமையில் இருக்கிற சிறு பிள்ளைகளுக்கெல்லாம் புத்தக பை மற்றும் அப்பியாச கொப்பிகளை தந்தவருக்கு நன்றியை சொல்ல விரும்புகிறேன்.
பிள்ளைகளை நீங்கள் யாராவது நன்றிகளை சொல்ல விரும்புறீங்களா?
இந்த உதவியை தந்ததற்கு மிகவும் நன்றி.
அந்த வீடியோ பதிவில் போடுறோம், எங்களுடைய யூடியூப் சேனலோட போடுறோம். பார்க்குற உறவுகள் மேலதிகமான உதவிகள் வந்தால் ஆர்டிஎஸ் தலைவர் இருக்கிறாரு, தலைவரோடாக நாங்கள் அடுத்தடுத்த இதுகளை பார்த்து செய்வோம். சரிதானே? இப்போ நாங்கள் அந்த கொப்பியில் எடுப்போம். சரிதானே? இல்லை, தலைவர் கொடுங்க, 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 கொடுங்க. கொடுங்க. சரியா? ஒரு ஆளுக்கு கொஞ்சம் எல்லாம் கொடுங்க. ஓ, நீங்கள் ஒரு ஆளுக்கு கொடுங்க. கொஞ்சம் போசாக அதுக்குள்ள தலைவர் கொடுங்க, கொடுங்க தலைவர். தலைவர் இது சின்ன ஆளு கொடுங்க தலைவர்.
அடுத்த பிள்ளைக்கு கொடுங்க, பெரிய பிள்ளைக்கு.
சின்ன கொடுங்க, கொடுங்க. வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். தலைவர் மட்டும் கொடுங்க தலைவர்.
சரிதானே? சரிதானே? சரியா, நன்றி. சந்தோஷமா உங்களுக்கு? ஆ, சந்தோஷமா உங்களுக்கு? என்ன நீங்க சிரிக்கிறீங்க இல்லையே? இப்போ சிரிக்கிறீங்க என்ன? ரைட்டா. அடுத்தது இப்போ நீங்க பார்த்து தலைவர். சரிதானே? சரி, ஓகே.
தங்களுக்கு நன்றி.
என்ன சொல்றீங்க?
என்ன இந்த உதவியை எடுத்து தந்த உங்களுக்கு நன்றி.
சரிதான். தம்பி எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
நன்றி.
நன்றிங்க. வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
நன்றி.
ம். சரி, ஓகே. நீங்க எதாவது சொல்ல போறீங்களா? எப்படி?
நன்றி.
நன்றி. சரி, நீங்க இல்லையா? ஆ, கோச்சிட்டா போல இருக்கு. சரியா, சரி.
இவரோட தாய் தான் இப்போ அந்த காலத்தில் ஒரு 20 நாள் மோசம் போயிட்டேன். தாய்க்கு தகப்பன் மோசம் போயிட்டான்.
பிள்ளைங்கள் என்ன இந்த பிள்ளைகள்?
இந்த பிள்ளைகளை தாய் ரெண்டு பிள்ளைகள் இவாவும் இன்னொரு பிள்ளைகளும் இருக்கிறாங்க. மண்டையில கட்டியாமன்னு சொல்லி கவலை நம்ம இருந்ததால என்னன்னு தெரியல. மட்டக்களப்பு ஹாஸ்பிட்டலில் போய் வந்து பிள்ளை மோசம் போயிட்டால் இன்றைக்கு 16 14 நாள். இந்த பிள்ளையோட அம்மாவோட அப்பாவும் மோசம் போயிட்டாரு இன்றைக்கு 6-7 நாள் இந்த வெள்ள அனர்த்தத்துக்குள்ள. அப்படி அதனால தான் இந்த பிள்ளையும் செலக்ட் பண்ணினேன்.
சரி, நீங்களோட இதெல்லாம் மற்ற இதெல்லாம் வாரு பார்க்குறீங்க?
இப்போ இனி இவருக்கும் அம்மா இல்லை, இவரோட அம்மம்மாவுக்கும் கணவர் இல்லை. கஷ்டம்தான். இந்த எங்களை மூலையில் இருக்கிறவங்க தான் இன்னும் 8 நடக்கல. என்ன 8க்கு இன்னும் இவங்களோட அம்மா மோசம் போய் ஒரு 15 நாள் தகப்பெரு மோசம் போறாரு. இந்த பிள்ளைங்க தகப்பெரு மோசம் போறாரு. இன்றைக்கு ஒரு ஆள் நான் இந்த போன ஞாயிற்றுக்கிழமை அடக்கம் பண்ணினவங்க. எனக்கும் வர கிடைக்காம போயிட்டு நானும் பயில மறி விட்டு கிடந்துட்டேன். மிகவும் கஷ்டப்படுற குடும்பம். பொதுவாக பார்க்க போனா இந்த மாவடியம் போல மிகவும் கஷ்டம்ன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த வகையில் நீங்க என்னைய வந்து தொடர்பு கொண்டு நீங்க இப்போ ஒரு 6 மாதத்தை வந்து, ஆனா நீங்க என்னால வந்து நான் உங்களுக்கு என்னென்னு காரணத்துல நல்ல வறிய குடும்பத்தை தான் நீங்க அன்னைக்கு ஒரு உணவு பதிவு கொண்டு கொடுத்தீங்க. ஒரு இன்னொரு இடத்துல அது மாதிரி ஒரு நிதி உதவி ஒன்று செய்திருக்கிறேன். எப்படி உங்களோட பணி மென்மேலும் தொடரணும். அதுக்கு உங்களுக்கும் இந்த எங்களோட தமிழ் உறவுகளுக்கும் மென்மேலும் நான் நன்றியை சொல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். நான் ஒரு முன்னாள் பழம்பெரும் போராளி. நான் 1985ஆம் ஆண்டு பயிற்சி முடிச்சு இறுதி யுத்தம் 2009 ஆண்டு வரை நான் யுத்தத்தில் இருந்தேன். எனக்கு ஒரே ஒரு மகன், 3 பொம்பளை பிள்ளைகள். மகனும் வீரச்சாவு, மகனும் போராளி. எனக்கு 3 பொம்பளை பிள்ளைகள், ஒரு மகனும் வீரச்சாவு அடைஞ்சிட்டாரு, மாவீரர். நான் போராளி. 3 பொம்பளை பிள்ளைகள். அந்த பிள்ளைகளோட எங்களை என்னையும் பைபிளையும் காலம் போய் கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் நான் சளைக்கல. இன்னமும் எனக்கு உலகி சாப்பிட இல்லைன்ற தைரியம் இருக்குது. அது எங்களை தலைவர் ஒரு வளர்ப்பு அது. ஏன்னா அந்த இயலாது இல்லை இயலாது என்று சொல்லக்கூடிய ஒரு வசனமே இந்த தமிழ் விடுதலை புலிகள்ல அப்படி ஒன்று இருக்கல. அதனால அந்த அடிப்படையில் எனக்கு இப்போ 63 வயசு. 1962ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 12ஆம் தேதி வந்தேன். 63 வயசு. ஆனால் நான் இப்போ நான் உழைப்பேன், எனக்கு ஏழும் அப்படி ஒரு தைரியம் இருக்குது. அது எங்களோட தலைவர் வளர்ப்பு.
உங்களோட சேவையும் நீங்க இந்த வெள்ளம் தண்ணிக்குள்ள வந்து செய்கிறீங்கன்னு அதுக்கு ஒரு அளப்பரிய ஒரு பணி என்று நான் சொல்லுவேன். உங்களோட குடும்பங்களுக்கும் உங்க ஊடாக நான் உங்களை இந்த நன்றியை தெரிவிக்கிறேன்.
எங்களோட பதிவை பார்க்கும் உறவுகள் சகோதரங்கள் கொஞ்சம் பகிருங்க. பகிரும் பட்சத்தில் வந்து இப்படியான ஒரு நிலப்பாடுல இருக்கிற குடும்பங்களுக்கு ஒரு உறவுகளுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு பிரியோசனமாக ஒரு பலனாக அமையும். எனவே எங்களோட வீடியோ பார்க்குற சகோதரர்கள் உறவுகள் கொஞ்சம் பகிருங்க. அடுத்த வீடியோல நம்ம சந்திப்போம்.